ஒரு பத்து பத்தரை மணிக்கா இவ்வளோ டயர்டா வந்துட்டு பழைய சாதம் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படியே தூங்கிட்டேன் திடீர்னு தியாக சாப்பிட்ல இருந்து கிளம்பியா ஐய யோகிட்டா நீ என்னன்னா படிச்சே நீ ஒரு ஒன்பதாவது படித்தேன் பரீட்சை எழுதுனே இல்லையா இல்லை சார் பரீட்சை தான் முந்தான படிச்சு ஷூட்டிங் வந்துச்சு நல்லா வேலை எழுதி எழுதி தொலைச்சு எனக்கும் அவமானம் தான் மறுநாள் போய் தியாகுஜி ஏன் தியாகுஜி அப்படி சொன்னீங்க அப்படின்னா அவருடைய ஒரு பெர்மனன்ட் சிரிப்பு இருக்கு ஏதோ திருடி தின்ன மாதிரியே சிரிப்பாரு எல்லாருக்கும் வணக்கங்க தியாக சார் சொன்ன மாதிரி பை ரோடு வந்தேன் கொச்சின்ல இருந்து ரொம்ப டைட்டா இருந்துச்சு வந்து காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்ல முடியாது ஒரு பத்து பத்தரை மணிக்கா கொஞ்சம் பழைய சாதமும் கொஞ்சம் வெங்காயம் எல்லாம் போட்டு மொத்தமாக சாப்பிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் இவ்வளோ டயர்டாக வந்துட்டு பழைய சாதம் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படியே தூங்கிட்டேன் தூங்கிட்டே இருக்கிறது உலக தலைவரை எதுவுமே வேண்டாம் என்னத்துக்கு ஆன நடிச்சாது அதெல்லாம் ஒன்றும் தேவை அழகாக போயிட்ருக்கேன் என்னென்னமோ கனவெல்லாம் வந்துட்டுருக்கு திடீர்னு தியாக சாப்பிட அந்த பாய்ஸ் ஒரு கன கம்பீரமான வாய்ஸ் ஃபோன்ல இருந்து ஒரு ஓசி கிளம்பலையா ஐயையோ தோந்துட்டது அப்படி செய்யும் சாரி சார் சாரி சார் நீ வீட்டுக்கார வேணா என்னை பிச்சு எடுத்துடுறாரு நீங்கள் வரேன்னு கரெக்டாக சொல்லிவிட்ட அவர் கரெக்டாக எனக்கு மெசேஜ் அனுப்புகிறாரு அதாவது ரொம்ப மிலிட்ரி மாதிரி தியாகு சார் கரெக்டாக பங்குச்சலாக எல்லா விஷயமும் கரெக்டாக இருக்கும் நம்ம இதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதே இல்லை ஐயோ நம்ம மறந்துடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயமே தேவையில்லை என்னை பொறுத்த வரைக்கும் எயிட்டி ஃபோரில் ஃபஸ்ட் டைம் சார் ப்ரொடியூஸ் பண்ணுற படம் கொம்பேரி மூக்கன் அந்த படத்தில் நான் ஹீரோயினாக நடித்தேன் சரிதா மேம் இருந்தாங்க சீனியர் ஆர்டிஸ்ட் அவங்களும் இருந்தாங்க அந்த படம் தான் நான் ஃபர்ஸ்ட்டு ஆக்ட் பண்ணேன் அவரோட அப்போவே ராஜா யுவ யுவராஜா நின்று படம் ரெண்டு மூணு படம் சார் கூட பேராகவும் ஆக்ட் பண்ணிகிட்ருக்கேன் ப்ரொடக்ஷன்லேயும் ஆக்ட் பண்ணிட்டுருக்கேன் இந்த ப்ரொடக்ஷனில் நடந்த ஒரு விஷயத்தை நான் இப்போ சொல்லணும் இது இது இதை தோற ஒரு முக்கியமான ஒரு தமிழ் தான் மேலே கரைக்காது பிரச்சும் பிரச்சும் அப்போ அவரும் சின்னவரும் ஆனும் இப்போ நான் நைன்த்தோடு வந்துட்டேன் சினிமாவில் வஞ்சது வருஷம் ஆச்சு தியாக தவறும் நானும் ஆக்ட் பண்ணுற படம் இன்னொரு படம் அந்த படம் ட்ரெயினில் ஷூட்டிங் அப்போ செங்கல்பட்டு ஸ்டேஷனில் தான் ஷூட்டிங் வந்தாகணும்னு சொல்லியாச்சு ஆனால் தேவசார என்னமோ முடிஞ்ச வரைக்கும் சொல்ல தரப்பில் இருக்கிற கிளைமேக்ஸ் நடந்துட்டு இருக்குங்க இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் கொண்டு வந்து வைக்காதீங்க அதுக்கப்புறம் கொடுக்குறோம் கண்டிப்பாக கொடுக்குறோம் ஒரு நாளைக்கு நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ஒர்க் பண்ண ரெண்டு பேரும் சொல்லி பார்த்தாச்சு அவங்க மாதிரி இல்லை ஏவி மேலே இது பிரசாத் இல்லை செட்டு போட்டு பிரசாத் தான் தேவதி பிரசாத் பிரசாத் தான் பிரசாத் ஸ்டுடியோவில் செட்டெல்லாம் போட்டு அவருக்கு நடந்துட்டு இருக்கு கிளைமேக்ஸ் எல்லாம் என்ன கட்டி போட்டிருக்காங்க நான் வேற பகை அப்படி உட்கார்ந்துருக்கேன் அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடுற மாதிரி பண்ண பண்ண மாதிரி மேலேயே டச் பண்ணுவாங்க நம்ம மேல படவே படாத அவங்க கை எவ்வளோ சேஃபா வச்சுக்கோங்க அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு பார்த்தா வெளியே வந்த அந்த படத்தை வாழும் நிற்கிறாங்க உருசி என்ன உருசி வரேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சீட் பண்ணலாமா இதெல்லாம் ஒன்றும் நல்லா இருக்காது நீங்கள் கேளுங்க போய் தேவ கேட்டு கேட்டேன் நீங்கள் வாங்க கிளம்பி வாங்க தடவை போகும்போதும் எனக்கு ரொம்ப மன உளைச்சல் எனக்கு தேவசார் வேறு பிஸியாக இருக்கார் ப்ரொடியூஸ் பண்ணுறது ஒரு பக்கம் ஆக்ட் பண்ணுறது ஒரு பக்கம் ஃபைட் பண்ண அவரு நம்ம முதல்ல போய் ஏ ஜெகந்நாத் சார் டைரக்டர் சார் கேட்டேன் சார் சார் அவங்க வந்து நிற்கிறாங்க ஏமா அவனுக்கு எந்த ஒரு அப்படின்பார் அவரு அப்போ என்கிட்ட எல்லாம் சொன்ன முதல்ல எனக்கு பயம் அப்புறம் என்கிட்ட சொல்லி கொடுத்துட்டாங்க உங்க ஊர் தான் சார் சொல்லிவிட முடியும் அதனால நான் அப்புறம் சார் உங்க ஊர் தான் சார் அதனால நான் சொன்னேன் அப்போ இந்த ப்ரொடியூசர் நிற்கிறாரு அவர் தான் ஹீரோ அவர் போய் கேடு அப்படின்ட்டார் நான் போய் தியாக தியாக சார் தியாக சார் ஒரு நிமிஷம் வாங்கல அவங்க வந்து நிற்கிறாங்க ஒரு அஞ்சாறு தடவை அவரை போட்டு பிச்சு போட்டு எடுத்துட்டேன் சரி என்ன முடியவே முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு நான் மெச்சூரிட்டி இல்லை வயசும் இல்லை இது இதுக்கு ஒன்றுமே புரியவும் புரியல என்ன பண்றதுன்னு தெரியல இங்கேவா ஒரு ஊசி நல்லா கேட்டுக்கோங்க உங்களுக்கு இப்போ அவசரப்பட்ட பிரயோஜனம் இல்லை நான் சொன்னேன் ஒரு உங்ககிட்ட என்னுடைய ட்ரெயின் வெஸ்ட் மாம்பழத்தில் நிற்கிது அங்கே தான் நான் பார்க்கிங் பண்ணி வச்சிருக்கேன் அதை வந்து ஒரு நாள் இல்லை பத்து நாள் கூட அவங்க ஃப்ரீயாக எடுத்துக்கிட்டோம் ஒர்க் பண்ணலான்னு சொன்னேன் இது எதுக்கு பணம் கொடுத்து செங்கல்பட்டில் கொண்டு போய் நஷ்டம் தானே உங்களுக்கு இப்போ நான் சொல்லிட்டேன் ஆமாம் சார் ஐயோ பயங்கர நஷ்டம் அதனால் கவலைப்படாதீங்க அவங்க போயிட்டு அவங்க ஒரு பக்கம் கிளம்பிட்டு வாங்க நீங்கள் இதை கவனிங்க அப்படின்னு நான் இங்கே உள்ளே உட்காந்துட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது இவங்க நின்று நின்று பார்த்துட்டு போயிட்டாங்க சாயங்காலம் வீட்டுக்கு போனோன்னே வந்துட்டாங்க அவங்க என்ன சார் இது இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கு அவங்க வராங்கன்னு சொல்லிட்டுருவாங்க அந்த வண்டியில் அவ்வளோ நேரம் இருந்தால் அப்புறம் வெளியவே வரவே மாட்டேன்ட்டாங்க அப்படின்னு இப்போ நான் சார் கவலைப்படாதீங்க சார் தியாக சார் ட்ரெயின் வெஸ்ட் மாம்பலத்தில் நிற்கிது அந்த ட்ரெயின்ல நீங்க வந்து பத்து நாள் கூட எடுத்துக்கோங்க அவர் சும்மா பார்க் பண்ணி விட்டுறேன்னு சொல்லிட்டாரு நீங்க பணமெல்லாம் கொடுக்க என்னது தியாக சார் ட்ரெயின் வெஸ்ட் மாம்பளத்தில் நிக்கதா ஏன்னா நீ என்னமா படிச்ச நீ ஒரு ஒன்பதாவது படித்தேன் பரீட்சை எழுதுனே இல்லையா இல்லை சார் தான் முந்தாரம் படிச்சு ஷூட்டிங் வந்துச்சு நல்லா வேலை எழுதி எழுதி தலை செஞ்சு இருந்துருப்ப சென்ட கவர்மெண்ட் ட்ரெயினை வந்து சார் பார்க் பண்ணுறதுக்கு வெஸ்ட் மாம்பலத்தில் வர்றாங்களா யாருமா அவனுக்கு சொன்னது தியாக சார் தான் சொன்னது அது சரி உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டதா சொல்லிருக்கு எனக்கா அவமானம் தாங்க மறுநாள் போய் தியாகுஜி ஏன் தியாகுஜி அப்படி சொன்னீங்க அப்படின்னா அவருடைய ஒரு பெர்மனன்ட் சிரிப்பு இருக்கு ஏதோ திருடி தின்ன மாதிரியே சிரிப்பார் சோ அன்றிலிருந்து ஆரம்பித்த அந்த மரியாதைக்குரிய நட்பு இன்று வரையிலும் இனியலையும் அளவும் குறையவே இல்லை இனியளவும் பிரச்சுவை நான் ஃபஸ்ட்டு நான் எந்த படத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கு நாங்கள் ஆரம்பித்தோமோ பார்த்தோமோ தமிழுங்கிற படத்தில் தான் நாங்கள் ஒன்றா ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம் அண்மையிலேருந்து இன்ன வரைக்கும் பிரச்சு எனக்கு நல்ல நண்பர் சகோதரர் எந்த இடத்துலையும் எந்த அர்த்தராத்திரிலேயும் கூப்பிட்டுட்டு பிரச்சு இப்படி இருக்குது தியாகுஜி இப்படி இருக்குன்னு சொன்னாக்கா வரக்கூடிய அளவுக்கு உள்ள இந்த ஒரு மரியாதை அதுதான் அவங்க ப்ரொடக்ஷனில் எல்லாத்தரவையும் மன்னராக எடுத்தாங்க அப்பவும் என்னை கூப்பிட்டார் தியாகுஜி அப்பவும் போய் ஒர்க் பண்ணும் நல்ல ஒரு கேரக்டர் ரொம்ப நல்ல சந்தோஷமாக ஒர்க் பண்ணும் இந்த ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கும் போது என்னுடைய மாமியார் இறந்த நேரம் நாங்கள் அந்த போயிட்டுருக்கோம் வண்டியில் அப்போ தான் ட்ரேண்டத்தில் ஃப்ளைட் இறங்கி கொல்லம் போயிட்டுருக்கோம் தேவங்க சார் ஃபோனு ஒரு விஷயம் நான் சொன்னேரில் அந்த படம் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் தான் ஷூட்டு அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி எல்லாம் பேசி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம் நான் சொன்னேன் சார் எப்படி ஒரு சூழ்நிலை ஐயோ அதை முடிங்க முடிங்க அதை முடிச்சிருங்க முடிச்சுட்டு வந்திருக்கேன் பரவாயில்ல அப்படின்ட்டார் ஆனால் அந்த அஞ்சு நாள் முதல் சடங்கு முடித்ததுக்கு அப்புறம் வீட்டுக்கார சொன்னார் அந்நியாயம் எல்லா டேட்டும் ஊக்கிட்டாங்க சிம்ரன் எல்லாருடைய பொய்யா நிறைய பேர் காம்பினேஷன் இருக்குது அதனால் நீ போயிட்டு வந்துடு பரவாயில்ல நான் இங்கேருந்து சம்பாலிச்சு கரை விடனார் அப்படி தான் நான் வந்தேன் வந்து ஒரு காஸ்டியூம் டிசைனராக ஃபஸ்ட் டே ஷூட் வந்து கிட்டத்தட்ட ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் ஸ்டக் ஆயிடுச்சு கே எஸ் ரவிக்குமார் சார் பெரிய டைரக்டர் ஆக்டர் அவரே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கார் அவ்வளோ நேரம் அதையும் பொறுமையாக பார்த்துக்கிட்டார் ஒரு டைரக்டருங்கிற முறையில் ஒரு சின்னதாக ஒரு சத்தம் அது கூட தேவை லொகேஷன்ல எந்த விதமான ஒரு இதுவும் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு பெயினும் ஸ்ட்ரெயினோ கொடுத்ததே கிடையாது நான் பணம் திருப்பி கொடுத்தது எல்லார்கிட்டையும் நோட்டீஸ் தான் எடுக்கல எல்லாத்துக்கிட்டே சொல்லிட்டார் அவர் ஆனால் அதுக்கு ஒரு விஷயம் இருக்குங்க என்கிட்ட ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் வாங்கினார் ஒரு டென் டுவெல் டேஸ் தேவைப்படும் ஒரு சி ஏழு நாள் பேரு தான் சில நாள் ரெண்டு ரெண்டு கொண்டாரு தான் ஒர்க் பண்ணியிருப்போம் அவர் மேலே நான் வச்சிருக்கிற அந்த அவர் வச்சிருக்கிற அந்த கான்பிடென்ஸும் அவர் மேலே நான் வச்சிருக்கிற மரியாதையும் ரொம்ப தைரியமாக ஒரு சிதான் அந்த மாதிரி தான் அந்த லாட்டரி வித்துக்கிட்டே நீங்கள் வருவீங்க பெஸ்ட் ஸ்டாண்டில் இந்த மாதிரி சீன் ஓகே அப்படின்றாரு சார் அது இந்த டைலாக் பேசாத அதெல்லாம் உங்களுக்கு வந்துடும் பரவாயில்ல அதுலேயே பல சீன்ஸ் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிச்சு ஸோ அதெல்லாம் ரொம்ப சீக்கிரம் முடிச்சுட்டார் எனக்கு மனசு உறுத்துது இவ்வளவு நாளைக்குன்னு சொல்லி ஒரு பேமெண்ட் பேசிட்டு இப்படி வந்துட்டு என்ன வீட்டுக்காரர் சொன்னேன் என்னமோ தெரியலக்கு எனக்கு மனசு ரொம்ப உரியும் ஐயோ அவன் வேண்டாமா வேண்டாம் திருப்பி கொடுத்துடலாம் அப்படின்னு நான் ரகசியமாக டப்பிங் தேட்டரில் கொண்டு போய் கொடுத்ததை இப்படி வகரமாக சொல்கிறதா தான் நான் ப்ரெஸ் மீட் கூப்பிட்டு கொடுத்துருப்பேன் எல்லாருக்கும் முன்னாடி சொல்லிட்டாரு எல்லா சேனல்லையும் சொல்லிட்டாரு பட் இனி ரொம்ப சந்தோஷமான ஒரு நிமிஷம் தான் அங்கேருந்து இருந்து வந்திருந்த டயர்டில் நீங்கள் இது லேட் ஆகும் ரொம்ப அவசரமாக வந்தேன் ஆனால் வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக நம்ம மிஸ் பண்ணியிருந்தால் ரொம்ப பெரிய ஒரு நஷ்டமாக இருந்திருக்கும் நல்ல படம்ங்க நல்ல படம் ஃபீல் குட் ஃபிலிம் சொல்ல தானே அது இருக்குது இது எல்லா கேரக்டர்ஸுமே மனுஷனுடைய அந்த பச்சையான எல்லா சுபாவங்களும் எல்லா குணாதிசயங்களும் இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ் மட்டுமே இருக்குது இந்த படத்தில் அந்த சுயநலம் நாகாயணம் ஏன் பண்ண எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு படம் அந்த மாதிரி கேரக்டர் அந்த நேரத்தில் சென்டிமெண்ட்ஸ் நம்ம வறந்துருவோம் நான் எனக்கு அப்படிங்கிறது அந்த மாதிரிப்பட்ட கேரக்டர்ஸ் எல்லாமே பட் ஒவ்வொரு கேரக்டர்ஸுக்கும் கரெக்டான ஒரு ஃபினிஷிங் கரெக்டான சில சமாச்சாரங்கள் நம்மளுடைய நேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி அதில் என்னென்ன மாற்றங்கள் செய்ய வேண்டி வருவோம் அந்த ஸ்கிரிப்டில் அது எல்லாமே தேவை சார் ஃபிளெக்சிபிளாக இருந்தார் ஸோ நல்ல ஒரு காம்பினேஷன் இந்த ஒரு காம்பினேஷன் வேறு எந்த படத்துலையும் அமைஞ்சது கிடையாது ஸோ நல்லா வரும் நல்லா வரணும் எல்லோருடைய சப்போர்ட்டும் எங்களுக்கு தேவை வாழ்த்துங்க நன்றி வணக்கம்